தெய்வங்களுடைய வரிசையில சுக்லாச்சாரியார்னு அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காளை மாடு உங்களோட சின்னம், பூமியுடைய தத்துவம். பூமி உங்களை தத்துவமா இருக்கிறதுனாலவோ என்னவோ பொறுமையா இருக்கிறேன்னு சொல்லலாம். ஆனா யார் என்ன செய்தாலும் அதை அப்படியே தாங்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இயற்கையிலே இருக்கா? கிடையாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல திமிரக்கூடிய காளியா தான் நீங்க நிப்பீங்க. ஆனா இப்போ சில ஆண்டுகளா சில காலங்களா யார் என்ன செய்தாலும் சரி பழியும் பாவமும் உங்கள் மீது விழுது. யார் என்ன சொன்னாலும் சரி அமைதியா நிக்க வேண்டிய நிலைமையில நிக்கிறோம். மாடு மாதிரி உழைக்கிறோம், மாடு மாதிரி அடி உத வாங்குற கணக்கா ஏச்சு பேச்சுக்களை வாங்கிக்கிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறோம். இந்த நிலையில ஏதாவது மாற்றம் வருமா? எல்லாரும் சொல்றாங்க, ரிஷபராசியா சுக்கிரன் உனக்கு அதிபதி, நீ ரொம்ப நல்லா இருப்பியே, நல்லா கையில பணம் போடலமே, அப்படி இப்படின்னுலாம் சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய நிலைமை நமக்கு மட்டும் தான் தெரியும். இன்னும் ஒரு படி மேல சொன்னா மத்தவங்களாம் நம்மளை பார்த்து நமக்கு என்ன குறைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கௌரவத்துக்கு தான் நம்ம வாழ வேண்டியதா இருக்கு. உண்மை நிலையில நமக்கு 10 பைசா நிம்மதி இல்லை, புரியுதுங்களா? ஆனா வெளி கௌரவத்துக்கு நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு தான் ஆகணும். உள்ளுக்குள்ள அவ்வளோ வலிகள் இருக்கு, ஆனா வெளியில சிரிச்ச முகத்தோட வளம் வந்துகிட்டு இருக்கும். ஏடா இது ரிஷபராசியை பத்தி பேசுறப்போ நமக்கே தொண்டை கம்புது போலயே. ஏன்னா அவங்களுடைய மன அழுத்தம் அப்படி. ஜோதிட ரீதியா இதுல ஒரு உண்மை இருக்குங்க. எப்படின்னா, இப்ப நாங்களே வந்து ஜாதகத்தை பாக்குறப்போ என்கிட்ட வரக்கூடிய ஜாதகக்காரருடைய கணிப்பை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ அவங்களுக்கு நாங்க பலன் சொல்லக்கூடிய பட்சத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும், புரியுதுங்களா? அந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கும். அவங்களுடைய கஷ்ட காலத்தை நாங்க சொல்றப்போ எங்களுடைய வார்த்தைகள்ல அந்த கஷ்டங்கள் வரும். அதனாலதான் நாங்க வந்து பெரும்பாலும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அன்பர்களை என்ன செய்வோம்னாக்க, நாங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து, அதாவது நாங்க வசிக்கக்கூடிய இடங்கள்ல ஜோதிடம் பார்க்க மாட்டோம். தனிப்பட்ட முறையில ஒரு ஆபீஸ் மாதிரி போட்டு செட்டப்ல பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா நல்லவங்க கெட்டவங்களுக்கு பலன் பார்க்கறப்போ ஒரு ஜாதகக்காரர் சந்தோஷமா இருக்கிற மாதிரியான கணிப்பு வரும், ஒரு ஜாதகக்காரர் வந்து கஷ்டமா இருக்கிற மாதிரி கணிப்பு வரும். அதற்கெல்லாம் கணிப்பு நாங்க சொல்றப்ப அது எங்களுக்குமே பாதிப்பை உண்டாக்கும். வார்த்தைகளுக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. இப்ப பொதுவா நான் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன். ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, அம்மா அந்த மாதிரி எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு, எனக்கு வந்து அண்ணன் பண்ணிட்டான், தம்பி பண்ணிட்டான், என்ன அங்காளி பங்காளி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் இருக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து அவங்களுடைய மன ரீதியான குமுறல்கள், அது வந்து தனிப்பட்ட முறையில இருந்துட்டு போட்டோம். ஒருவேளை உங்களுக்கு யாராவது வந்து துரோகம் செய்யறாங்க, உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்குறாங்க அப்படின்னா கூட நல்லா இரு அப்படின்னு வாழ்த்திருங்க. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களை வந்து நல்லா வச்சுக்கும்.
இல்ல நீ என்ன இப்படி பண்ணிட்டியடா, அப்படிடா இப்படிடான்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசை நொந்து வயிறெறிஞ்சு அவங்கள வந்து திட்டுறப்பயோ பேசுறப்பயோ அவங்க நல்லா இருப்பாங்க. திரும்ப திரும்ப நம்ம தான் வந்து நொந்து போவோம், நம்ம தான் இன்னும் இன்னும் கஷ்டங்களை அனுபவிப்போம். இது வந்து ஜோதிட ரீதியான உண்மையான விஷயம். இது வந்து சூட்சமா கூட நீங்க வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து பெருத்த துரோகம் பண்ணிட்டாங்க, கோவம் வரும், கழுத்தை நச்சு கொன்றுலாம், அடிச்சிடலாம், உடச்சிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் அப்படி பேசக்கூடாது, பட் இருந்தாலும் சொல்றேன், உங்களுடைய உணர்ச்சி அடிப்படையில நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ அந்த சமயத்துல கூட பொறுமையா இருங்க. அவ்வளவுதான்டா, இத்தோட நீ போயிட மாட்ட, கடவுள் உன்னை பார்த்துப்பார், நல்லா இரு, இவ்வளவுதான், நல்லா இரு, சந்தோஷமா இரு, இப்படி வாழ்த்திட்டு விட்டுடுங்க. அந்த வாழ்த்துக்கள் திரும்ப அந்த பிரபஞ்சம், அந்த தெய்வ அனுகூலம் உங்களுக்கே உங்க வாழ்க்கைய சீரும் சிறப்புமா மாத்தி கொடுக்கும். அவங்க ஒரு படி உங்களை வந்து கீழே இறக்கி உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா உங்களை 100 படி உயர்வை இந்த வார்த்தை கொண்டு போய் சேர்த்துரும். புரியுதுங்களா? தெய்வங்களே வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரி வாழ்த்துக்களுக்கு வலிமையை கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தலை பார்த்திருப்பீங்க, 30 ஆண்டுகளுக்கு பிறகு கொடி கட்டி பறக்கூடிய அமைப்புல ஒரு யோகம் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஒரு உறவுன்னு சொல்லலாம், உங்க வாழ்க்கையை யூட்டன் அடிக்க போகுதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இதுல இன்னொரு வார்த்தையை சேர்த்திருக்கு, அடிச்சு சொல்றேன் இது நடக்கும் அப்படின்னு. ஒரு சில யாரமா நீ அடிச்சு சொல்ற, என்னம்மா நீ அடிச்சு சொல்ற, நீ சொல்றது மட்டும் நடக்கலாம், உன்னை நான் அடிக்க போறோமா, இப்படிலாம் வந்து கமெண்ட்ஸ் பண்றீங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஜோதிட ரீதியா 3 தசாப்தங்களுக்கு பிறகு சூரிய பகவானும் சனீஸ்வர பகவானும் கன்னி ராசி கட்டத்துல இணைவதன் காரணமா உருவாகி இருக்கக்கூடிய இந்த நவபஞ்சம ராஜயோகத்தினாலதான் உங்க வாழ்க்கை நில மாற்றங்கள் உருவாக போகுது. அதுதான் நான் சொல்றேன், அழுத்தம் திருத்தமா நடக்கூடிய விஷயத்த சொல்றதா அடிச்சு சொல்றேன் அப்படின்னு நம்மளுடைய பேச்சு வழக்குல சொல்றேன். என்னங்க பண்றது, நாங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களை ஒரு சில விஷயங்களை பார்க்க வைக்கிறதுக்காக சில நுணுக்கங்களை பயன்படுத்த வேண்டியது இருக்கு. பட் வார்த்தைகளை வைத்து வீடியோவுடைய தரத்தை வந்து முடிவு பண்ணிடாதீங்க. நிறைய உண்மையான ஜோதிட விளக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில தான் இருக்கு. இப்போ சனி பகவான் அப்படின்னா யாரு? சனி பகவானாக்க கர்மக்காரகன், ஆயுள்காரகன், நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கும் தகுந்த மாதிரி வாழ்க்கையில சோதனைகளை கொடுத்து நிரந்தரமான உயர்வை தரக்கூடியவர். வாழ்க்கையில சோதனை, கட்டுப்பாடு, ஒழுக்கம், உழைப்பிற்கான பலனை தரக்கூடியவர். சூரிய பகவான் ஆதிக்கம், ஆற்றல், அதிகாரம், புகழ் இதற்கு உரியவர். சோ சனி பகவான் சூரிய பகவான் ஒரே ராசியில இணையும் பொழுது இந்த நிலை அப்படிங்கிறது பொதுவா பெரிய பொறுப்பு கொடுக்கும், அதே போல பெரிய அழுத்தத்தும் கொடுக்கும். ஆனா இதே சமயம் உருவாகிருக்கக்கூடிய இந்த நவ பஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது சோதனைகள் வழியாக அதிர்ஷ்ட பலன்கள், உயர்வு, ஆன்மீக வளர்ச்சியை கொடுக்கும். இந்த யோகம் பொறுத்த வரைக்கும் 30 வருடங்களுக்கு ஒரு முறை தான் வரும். இந்த அரிய யோகம்ங்கிறது ரிஷப ராசிக்காரர்களுக்கு. சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய உங்களுக்கு 5, 9 இந்த நவபஞ்சம ராஜயோகத்துடைய சக்தி வாய்ந்த பலன்கள் அமையும். ஸோ ரிஷபராசிகளுக்கு ஒரே வார்த்தையில சொன்னா பெரிய பொறுப்பு, தலைமை நிலை, சொத்து வளம், ஆன்மீகத்துல உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும். இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது வயது ரீதியா நான் பலன்கள் சொல்லிடுறேன், ஒரு கட்டமானு வச்சுக்கோங்களேன். 6 வயதுல இருந்து 12 வயதுக்குள்ள ரிஷபராசிக்கால இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ ஏதோ ஒண்ணு, அதாவது குழந்தைகள், கல்வியில நல்ல வளர்ச்சி இருக்கும், கற்றல்ல ஆர்வம் இருக்கும், கலை, இசை திறன் இதெல்லாம் வந்து வெளிப்படும். இது 13ல இருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களா இருக்கீங்க அப்படின்னா நம்பிக்கை, ஒழுக்கம், சனி அருளால பொறுமை, சூரிய பகவானுடைய அருளால தலைமை குணம் வளர்ச்சி பெறும். இதுவே 21 to 30 வயதுக்கான ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் முயற்சி தொடக்கும், தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு. சோதனைகள் இருந்தாலும் உறுதியான நிலை கிடைக்கும். 31ல இருந்து 40 பதவி, புகழ், யோகம், முழுமையான பலன் தரக்கூடிய காலம், அதிகாரம், வருமானத்துல உயர்வை பார்ப்பீங்க. 41ல இருந்து 50 வயதுக்குள்ளார இருக்கீங்க அப்படின்னா ஆன்மீகத்துல வளர்ச்சி, சோதனைகள்லாம் தாண்டி நல்ல அமைதி கிடைக்கும், ஆன்மீகத்துல ஈர்ப்பு அதிகமாகும். 51ல இருந்து 60 வயது நிலையான செல்வம், சொத்து சேர்க்க, பிள்ளைகளால மகிழ்ச்சி, புண்ணியங்கள் வந்து சேரும். இதோட தொழில் ரீதியா பொருளாதார ரீதியா பலன்களை சொல்லணும்னாக்கா அரசு அதிகாரம், அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இதற்கு காரணகர்த்தமான சூரியன் தலைமை குணம் தருவதனால பதவி உயர்வு கிடைக்கும். கல்வி, சட்டம், நிர்வாகம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம் தரதுனால இந்த துறைகள்ல நிலையான வெற்றி கிடைக்கும். அதே போல விவசாயம், நிலம், சொத்து இதெல்லாம் வந்து முதலீடு இல்லையா, பெரிய நிதி வளம் கிடைக்கும் இந்த சனி பகவானாலையும் சூரிய பகவானாலையும். அதே போல வியாபாரம் செய்யறவங்க சோதனைகள் இருக்கும், ஆனா நீண்ட கால வெற்றி இருக்கும். ஆன்மீக பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் சூரிய பகவானால உங்களுடைய மனசு வலுப்பட போகுது. இதோட கர்ம பலன்கள் இந்த நவபஞ்ச ராஜயோகத்தினால சுத்திகரிப்பு நடக்கும். சொல்லுவாங்க இல்லையா, உன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் வெளியே போயிடுச்சுப்பா, இனி வந்து பார்த்தோன்னாக்கா ஆரோக்கியமா இருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது போன்ற நம்மளுடைய முன்னோர்கள் செய்த கர்ம பலனோ இல்ல நம்ம ஏதாவது முன் ஜென்மத்துல பாவங்கள் பண்ணியிருந்தா கூட சரிங்க, அந்த கர்ம பலன்கள் எல்லாமே விழக்கூடிய அளவுக்கு இந்த நவபஞ்சம ராஜயோகம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆன்மீக வழிபாடு, குரு அருள் அதிகமாகுது, யாத்திரைகள், புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். வாழ்க்கையுடைய அனுபவங்கள் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்தும், புரியாத விஷயங்களை புரிய வைக்கும். நீங்களே 10 பேருக்கு சொல்லுவீங்க, வாழ்க்கைனா இதுதான்ப்பா, இதை பண்ணு, இதை பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க, எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க, சிவப்பு கம்பள பூஜைன்னு சொல்லுவோம், அதை செய்யுங்க. அதே போல நவகிரக ஹோமம் செய்யறது புண்ணியத்தை அதிகப்படுத்தும். ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணுங்க. சுருக்கமா சொன்னாக்க இந்த சனி மற்றும் சூரிய பகவானுடைய இணைவுங்கிறது சோதனைகளை தரும், ஆனா யோகம், பெரிய வெற்றி, நிலைத்த பொருளாதாரம், ஆன்மீக பலத்தை அதிகப்படுத்தும். செல்வம், புகழ், அதிகாரம், கர்ம பலன்கள் விலகும். வாழ்க்கை முழுவதுமே குறிப்பா 30 to 50 வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு மிக சிறந்த சக்தி வாய்ந்த பலன்கள் கிடைக்கும். இன்னும் ஆழமான விளக்கத்தை சொன்னா, ரிஷப ராசிக்காரங்க சோதனைகள் வழியே உயர்வை பார்க்க போறீங்க. சிரமங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில முன்னேற்றம் மிகவும் அதிகமாகும். குடும்பத்துல மரியாதை, சொத்து, பிள்ளைகளுடைய வளம், சமுதாயத்துல உயர்ந்த பெயர் கிடைக்கும். தனவரவுக்கான பாதை தன்னால தெரியும். தலைமை குணம் உங்களுக்கு உருவாகும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணத்துல சில சோதனைகள் இருக்கலாம். ஆனா யோகம் காரணமா வாழ்க்கை துணை உறுதியான ஆதரவாளர்களாக மாறுவாங்க. இது நாள் வரைக்கும் எப்படியோ நீ கெடகட்டு போ, நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும், குடும்பத்துல எதுவும் பண்ணிக்க முடியாது, இப்படி உங்களோட வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, ரிஷபராசி ஆண்களுக்கும் சரி ரிஷபராசி பெண்களுக்கும் சரி, திருமண வாழ்க்கை சிறந்த முறையில மாறும். குறிப்பா வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா மாறுவாங்க. துணைவியர் மற்றும் துணைவன் ஆன்மீக சிந்தனையோட இருப்பாங்க. குடும்பத்துல நல்ல பிள்ளைகள், அன்பான உறவுகள் நிலையாகும். இது தொழில் மற்றும் வியாபார ரீதியா. வியாபாரம், சொத்து முதலீடு, கலை, கலைத்துறை, நவீன தொழில்நுட்பத்துறை, எல்லா துறைகளிலுமே வெற்றி. ஆரம்பத்துல முதலீடுகள்ல கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு நிதி வளம் பெறுவது உறுதி. இப்போ ஒரு 10 லட்ச ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க, ஆனா அது இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு ஏன் உங்களுடைய பிள்ளைகள் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வருமானம் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முதலீடு உங்களுக்கு தென்படும். வெளிநாட்டு தொடர்புகள், பெரிய ஒப்பந்தங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்தியோகம், அரசு துறை, நிர்வாகம், கல்வித்துறை, சட்டம், வங்கித்துறை, சில நில அளவைத்துறை, இது போன்ற துறைகள்ல பெரிய பதவிகள் கிடைக்கும். சூரியன் மற்றும் சனி பகவானுடைய இணைவின் காரணமா ஒழுக்கம், பொறுப்பு, அதிகார குணம் அதிகமாகும். இதுலயே வாழ்க்கையின் நடுத்தர வயதுல இருக்கீங்க பாத்தீங்களா, 30க்கு மேல நீங்களாம் வந்து முன்னுக்கு வர போறீங்க. அதே போல படிக்கூடிய மாணவர்கள் தன்னம்பிக்கை, ஒருமித்த கவனம், கலை, அறிவியல்ல ஆர்வம் அதிகமாகும். குரு அருள் காரணமா உயர்கல்விகள்ல வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு அமையும். போட்டித் தேர்வுகள்ல அரசு வேலை வாய்ப்பு உறுதி. முயற்சி பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் படிச்சிட்டோமா, எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்டே இல்லை, விட்டுடலான் இருக்கேன், அதெல்லாம் வேணாம். பாதி கிணற தாண்டியாச்சு, கொஞ்சம் எட்டுங்க, புரியுதுங்களா? ரொம்பலாம் வேண்டாம், ஒரே ஜம்ப் தான். இந்த முயற்சியில கண்டிப்பா அரசாங்க வேலை நிச்சயமா கிடைக்கும். அதே போல பணவரவு, சனி மற்றும் குருடைய அருளால நீண்ட கால செல்வம், நிலம், சொத்து சேர்க்கை கிடைக்கும். ஆரம்ப சிரமங்கள் இருந்தாலும் நிதிநிலை வலுவா இருக்கு. வியாபாரம், முதலீடுகள்ல மிகுந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மன அழுத்தம், தலைவலி, மூட்டு வலி இந்த பிரச்சனைகளை ஆரம்பத்துல கொடுத்து அதுக்கப்புறம் சரி செஞ்சிருவாங்க. கொடுக்கறதும் அவனே, எடுக்கிறதும் அவனேங்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஆன்மீக சாதனை, யோகம், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் இது வந்து உங்களுக்கு நீண்ட ஆயுளுக்கு உறுதி சேர்க்கும்.
உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இந்த யோகம் வந்து மிகப்பெரிய பேரு புகழ் மரியாதையை கொடுக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை சேரும். ஆன்மீக ரீதியாலாம் மரியாதைகள் கிடைக்கும். சொல்ல போனா இந்த நவபஞ்சம ராஜயோகம்ங்கிறது கொஞ்ச காலத்துக்கு இல்லை. ரிஷபராசிகளுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கடைசி காலம் வரைக்கும் சாந்தமும் பூர்ணத்துவமும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. இதோட முன்னாடி நீங்க சனி பகவான சூரிய பகவானை எப்படி வழிபாடு செய்யணும்னு சொன்ன இல்லையா? இதோட வியாழக்கிழமைகள்ல குரு வழிபாடு, மஞ்சள் பூ, கடலைப்பருப்பு இதெல்லாம் நைவேத்தியமா வைக்கணும். குரு பகவானுக்கு மஞ்சள் கொண்ட கடலையை மாலை கட்டி போடுறது சிறப்பு. நினைச்ச காரியங்கள் கை கூடும். குருவருள் இருந்தா திருவருள் உண்டுன்னு சொல்றாங்க இல்லையா? எல்லா விதமான அமைப்புகளையும் முன்னேற்றத்தை தரக்கூடியவர் குரு பகவான். ஸோ வியாழக்கிழமையில இவருக்கு விரதம் இருக்க முடியறதா சிறப்பு. மஞ்சள் உடைகளை வியாழக்கிழமை பயன்படுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை சிவப்பு நிற உடைகளை பயன்படுத்துங்க. சனிக்கிழமைகள் வந்து நீல நிறம், கருப்பு பயன்படுத்துறது ஓகே தான், அது வந்து ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது இல்லையா? கரு நீல நிறம் சொல்றியா, அந்த நிறத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா சனி பகவானுக்கு அது ரொம்ப பிடிச்சமான நிறம். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம ஒரு பச்சை கலர் பிடிக்கும் அப்படின்னாக்கா அந்த பச்சை கலர் பார்த்தோன்னு ஒரு மாதிரி சந்தோஷம் வருது இல்லையா? அது போலதான். அதே போல சிவபெருமான வழிபாடு செய்யறதுமே ரிஷபத்திற்கு சிறப்பு. ஏன்னா உடைய ராசி சின்னமான காளை யாரு? சிவபெருமானுடைய அசிஸ்டன்ட் இல்லையா? அதே போல நீங்க கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்க திருக்கரூர் சனீஸ்வரர் கோயில், சனி பகவானுடைய சோதனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடிய ஸ்தலம். திருச்செந்தூர் முருகன் கோவில் புகழ் மற்றும் வெற்றி கிடைக்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் ஆன்மீக ரீதியா உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய ஸ்தலம். அதே போல திருப்பதி வெங்கடேஸ்வரர் நிதி வளம் சிறப்பாக இருக்க கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கெல்லாம் குடும்பத்தோட போயிட்டு வாங்க. இதோட தினசரி நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் தினமும் 108 முறை கட்டாயம் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓகேங்களா? 108 முறை முடிஞ்சா உக்காந்து எழுதுங்க, தப்பே கிடையாது. அதே போல சனிக்கிழமைகள்ல ஓம் சம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சனிக்கிழமையில சொல்லணும். அதே போல ஓம் நமக் சிவாய இதையும் வந்து சூரிய பகவானுடைய மந்திரத்தோட சேர்த்து தினமும் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஆத்மாத்மா தெய்வத்துக்கிட்ட வழிபாடு வச்சுட்டு போறது சிறப்பு. இதோட அதிகமா உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்கள்னு கேட்டீங்கன்னா ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல வெள்ளை, நீலம், கருப்பு கலந்த உடைகள் வந்து சனி மற்றும் சூரிய பகவானுடைய அமைப்பை சமநிலைக்கு கொண்டு வரும். இதனால எவ்விதமான பாதிப்பும் உங்களுக்கு வராது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் அதிகமா பயன்படுத்துங்க. பச்சை, நீலம், அதே போல நீலம், கருப்பு சார்ந்த நீலம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு குருடைய அருளுக்கான வழி. இதெல்லாம் ஓகே தான். ஆனா முக்கியமான நாட்கள் கருப்பு நிற புடவை, கருப்பு நிற சட்டைய சனிக்கிழமையில மட்டும் பயன்படுத்துங்க.
இதோட நீங்க சனிக்கிழமையில நீங்க சனி பகவானை வழிபாடு செய்யறப்போ உணவுகள்ல எள்ளெண்ணெயை பயன்படுத்துங்க. எள்ளெண்ணெய் சேர்த்து சமைத்த உணவு சனி பகவானுடைய அனுகிரகத்தை வலுப்படுத்தும். அதே போல கிழங்கு வகையில சேர்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைகள் சிவப்பு நிற பழங்கள், மாதுளை, தக்காளி இது. அதே போல கோதுமை சார்ந்த உணவுகள். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற உணவு, எலுமிச்சம்பழ சாதம், கடலைப்பருப்பு சாதம், இந்த மாதிரி ஓகேங்களா? பட் இந்த ரெண்டு இது இருக்கணும், மஞ்சள் கண்டிப்பா இருக்கணும். அதே போல தினசரின்னு கேட்டீங்கன்னாக்க சோளம், கேழ்வரகு, சாமை இந்த மாதிரி உணவுகளை நீங்க எடுத்துக்கணும். நோன்பு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்க மாசத்துல ஒரு முறையா எளிய சைவ உணவு எடுத்துக்கிட்டு நோன்பு இருங்க. சுருக்கமா சொன்னாக்க இந்த யோகம்ங்கிறது ரிஷப ராசிகளுக்கு சோதனைக்கு பின் உச்சத்துக்கு கொண்டு செல்லும். திருமணம், தொழில், நிதி, கல்வி, ஆரோக்கியம் அனைத்திலுமே நீண்ட கால வெற்றி கொடுக்கும். தினசரி வழிபாடு பரிகாரம் செய்தீங்கன்னாக்க பெரிய கர்ம சுத்திகரிப்பு நடக்கும். சொல்றீங்க இல்லையா, நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ண தெரியலையே, நான் பண்ணாலும் என்னோட முன்னோர்கள் பண்ணாங்க தெரியலையே, இப்படி கஷ்டப்படுற நீ எப்பதான் அந்த பாவம் தீருமோன்னு சொல்றீங்க இல்லையா, அது எல்லாத்துக்கும் வழி இதுதான். வாழ்க்கையுடைய இறுதியில நீங்க ஆன்மீக ரீதியா அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு, செல்வந்தரா வாழ்றதுக்கு, குடும்பத்துல மதிப்பு மரியாதையோட வாழ்றதுக்கு எல்லாத்துக்குமே இப்ப நம்ம சொன்ன எல்லா விஷயங்களுமே பயன் தரும். இன்னும் கூடுதல் விளக்கம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ராஜயோகக்காரர், அதிகாரம், ஆட்சி, ஆற்றல், குணம், தன்னம்பிக்கை, தலைமைத்துவம், சுய நம்பிக்கை, ஆண்மை, புகழ், வெளிச்சம் தரக்கூடியவர், சுயமரியாதை, மரியாதை பெறக்கூடிய குணம். சூரிய பகவானுடைய ஆதரவு இருந்தா போதும், நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகமாகும். அரசாங்கத்துக்கிட்ட ஆதரவு, உயர் பதவி கிடைக்கும். சனி பகவானாக்கா கர்ம நீதிபதி, முயற்சி, பொறுமை, ஒழுக்கம், சோதனை. பொறுமை வந்தாலும் சரி, தாழ்மை வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதை வெற்றி கொள்ளக்கூடிய வலிமை கொடுப்பாரு. உழைப்பால கிடைக்கக்கூடிய செல்வம், கர்ம சுத்திகரிப்பு, வாழ்க்கையுடைய பாடத்தை கொடுக்கக்கூடியவர். சனி அருளால நீண்ட ஆயுள், அறிவு, நிலையான செல்வம் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேருடைய இணைவுங்கிறது உங்களுக்கு பெரிய பதவிகள், புகழ், நிதி வளம். இது மூணுமே மனுஷனுக்கு இருந்துட்டா அவனுடைய வாழ்க்கையே வெற்றிகரம் தான். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, ஏடா போடா அந்த ஆண்டவனே வந்தாலையும் தடுக்க முடியாதுடா, நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்வாங்க இல்லையா. ஆனா இப்போ இந்த யோகத்தினால உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் சரி, தெய்வமே உனக்கு நான் கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு தடுக்க வந்தாலும் சரி, கட்டாயம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும். மா நீ சொல்றதெல்லாம் கேட்கறது நல்லா தான் இருக்குது. சோதனைக்கு பின்னாடி தான் எனக்கு வந்து சாதனை வெற்றின்னு சொல்றேல்ல, அந்த சோதிக்கும் போதே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை தாங்கக்கூடிய சக்தி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா உண்டு. சோதனைனாக்கா நீங்க சொல்ற மாதிரி இது நாள் வரைக்கும் உங்க அடிச்சு துவைச்சாங்க பத்தியா அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் அதை வந்து இப்போ என்ன சொல்றதுன்னா, ஒரு அழகான வீடு கட்டணும், அப்ப நம்ம பிடிச்ச மாதிரி கட்டணும். வீட்டுல இருக்கணும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கட்டணும். அதுல எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரியான அமைப்பு இருக்கணும்ன்ற ஒரு கனவு இருக்கும் இல்லையா? அந்த கனவு நனவாக்குறதுக்கு டைம் எடுக்கணும்ல. இப்போ உனக்கு ரெண்டே நாள்ல வீடு கட்டி கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொல்றாரு, நீ சொல்றது எல்லாமே சேர்த்து நான் கட்டி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொன்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? டவுட் போடுவோம். அதெல்லாம் எப்படிப்பா முடியும், நீ சொல்றதெல்லாம் என்ன, இன்னைக்கு கட்டி எனக்கு நாளைக்கே என்ன அது இடிச்சு போட்டு போறதா, நானு கம்முன்னு போப்பா, அதெல்லாம் அப்படிலாம் வேண்டாம், எனக்கு பொறுமையா நான் சொல்ற மாதிரி நிறுத்தி நிதானிச்சு ஒரு வருஷம் ஆனாலையும் பரவாயில்ல, நேரம் காலம் ஆனாலையும் பரவாயில்ல, எனக்கு நிரந்தரமா தலைமுறை தலைமுறையே இருக்கிற மாதிரி வீடு வேணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ வெற்றிகளா இருக்கட்டும், அதிர்ஷ்டங்களா இருக்கட்டும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதா இருக்கட்டும், உடனே நடந்தா அது நிலைக்குமா? அதனால நம்ம தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை ரிஷபராசிக்காரன் தாங்குவாங்களா அப்படின்னு சூரிய பகவானும் சனி பகவானும் கொஞ்சம் உங்களை வந்து அசைச்சு பார்ப்பாங்க. சூரிய பகவான் அதை பண்ண மாட்டாரு. சனி பகவான் ஏப்பா நம்ம இவ்வளோ அதிர்ஷ்டத்தை கொடுக்குறோம், பையன் தாங்குவானா, பொண்ணு தாங்குவாளா அப்படின்னு கொஞ்சம் சோதிப்பாங்க. அந்த நேரத்துல எல்லாத்தையும் நான் தாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி அப்படி நிக்கணும். நம்ம பார்க்காத கஷ்டமா? ஓகேங்களா? என்னன்னா ஒரு ஒப்பந்தத்துக்கே போறீங்க, போட்டியாளர்களை வந்து நிக்கிறாங்க, ஒரு வியாபாரம் பண்றீங்க, இல்ல ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்க, கூட போட்டியாளர்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள சமாளிக்கணும் இல்லையா, அவங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க அதிகமான மார்க்கு ஸ்கோர் பண்ணணும் இல்லையா, அந்த இடம் தான் சோதனை. புரியுதுங்களா? மத்தபடி என்னை கேட்டீங்கன்னாக்கா இந்த நவபஞ்சம ராஜயோகங்கிறது ரிஷபராசியுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களையுமே விலக்கி வைக்குது. சோதனைகள் எல்லாமே சாதனைகளா மாறுது. துன்பங்கள் குறைந்து செல்வ சாந்தி அதிகமாகுது. இதே குடும்ப உறவுகள் மற்றும் வழிபாடுன்னு கேட்டினாக்கா வீட்டுல விநாயகர், சிவன், சூரியன், சனி இந்த தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யறது சிறப்பு. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் மாதா, தந்தை, பெரியவங்களை அதிகமா மதிப்பு கொடுத்து நடந்துக்கோங்க. சனி பகவானுடைய அருளால ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவுகளை தானம் கொடுங்க. இதோட நீங்க அன்றாடம் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமைகள்ல காலையில சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ப்பணம் பண்ணுங்க. அதே போல அந்த நாள்ல ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு பூஜை அபிஷேகம் செய்யலாம். ஓம் நமக் சிவாய அந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. செவ்வாய் பகவானுக்கு அந்த நாள்ல செவ்வாய்க்கிழமையில நீங்க பூஜை பண்ணலாம். இல்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. புதன்கிழமைகளை விஷ்ணு வழிபாடு, வியாழக்கிழமைகளை குரு வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளை சக்தி பூஜை, சனிக்கிழமைகளை சனி பகவானுக்கு பூஜை செய்யறது, தான தர்மங்களை கொடுக்கறது சிறப்பு. அதே போல உங்களுடைய உணவு பழக்கங்கள் பார்த்தோம்னாக்க காலை நேரத்துல பழங்கள் பால் சேர்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில சிவப்பு நிற பழங்கள் நம்மளுடைய சொன்னதா மாதுளை, தக்காளி, ஆப்பிள் இந்த மாதிரி. சனிக்கிழமைகளை எள்ளெண்ணெயால சமைத்த உணவு, உளுந்து இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை யாருக்காவது உங்களால் முடிஞ்ச உணவு தானம் கொடுக்கறது சிறப்பு. மிதமான காரம், இனிப்பு இது உங்க ஆரோக்கியத்தை அப்படியே சிறப்பா வச்சுக்கும். உடையின்னு பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமைகள்ல கருப்பு, நீலம், அதே போல ஞாயிற்றுக்கிழமையில சிவப்பு, ஆரஞ்சு, வியாழக்கிழமையில மஞ்சள். பொதுவா ரிஷபராசி அதிகமா வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயங்கள்ல இருந்தே, ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த தகவல்கள் எல்லாமே ரிஷபத்துடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஒரு பெரிய ஆராய்வே பண்ணிட்டோம். இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எப்படி வேணாலும் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனால் இனி கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.